மத்திய அரசின் தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்திடவும், ஐந்தாம் வகுப்பு வரை தமிழ் மொழியினை கட்டாயமாக்கிடவும், ஏழை மாணவர்களுக்கும் சமமான கல்வியை வழங்க மறுக்கும் திமுக அரசை கண்டித்து மலைக்கோட்டை மாநகரில் பாரதிய ஜனதா கட்சியின் மாபெரும் பொதுக்கூட்டம். நாள் இருபத்தி மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, நேரம் மாலை ஐந்து மணி, இடம் மன்னார்புரம் ராணுவ மைதானம், திருச்சி. தலைமை ஏற்கிறார் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர், திருச்சி பெருங்கோட்ட பொறுப்பாளர் உயர்திரு கருப்பு எம் முருகானந்தம் அவர்கள். கண்டன பேருரை ஆற்றுகிறார் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் உயர்திரு கே அண்ணாமலை அவர்கள். மத்திய அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள் பங்கு பெறும் மாபெரும் கூட்டத்திற்கு அழைக்கிறது பாரதிய ஜனதா கட்சி திருச்சி பெருங்கோட்டம்.
அண்ணாமலை வந்தாச்சே, ஒரு ஒரு சொல்லாச்சே, அண்ணாமலை வந்தாச்சே, இருள் நீங்கி விழுந்தாச்சே.
ஆளானப்ப கைது செய்யப்பட்டப்ப என்ன சொன்னாங்க? மத்திய அரசு பழிவாங்கு நடவடிக்கை. ஆனா அன்றைக்கு டெல்லி மக்களே மூன்று முறை கேஜ்ரிவாலை முதலமைச்சராக்கிய அந்த மக்களே இன்றைக்கு அவர் உட்பட அந்த கட்சிக்கு படுதோல்வி அடைந்தார். போல ஏற்கனவே திமுக என்பது திரும்பி இருக்குங்கிற நம்பிக்கையில தான் பழனிசாமி ஆட்சி நடந்த முறைகேடுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள், ஊழல்களுக்கு மக்கள் கோபப்பட்டு அது அம்மாவுடைய ஆட்சி இல்லைன்னு சொல்லிதான் திமுகவுக்கு வாக்களித்தாங்க. திமுக திருந்தவே மாட்டோம் என்கிற செயல்பாடுக்கு இது ஒரு உதாரணம். இது போல பல உதாரணங்கள். இன்றைக்கு அந்த உதாரணமாக இன்றைக்கு டாஸ்மாக் ஊழல் வந்திருக்கு. இது ஒரு நிச்சயம் இந்த தேர்தல்ல எதிர்கொள்ளும். பழனிசாமி ஆட்சி இருக்கிறப்ப இந்த கடமை எல்லாம் இவங்க ஊழல் சொன்னாரு. இப்ப இவங்க வந்ததுக்கு அப்புறம் மூணு லட்சம் கோடி இருந்து நாற்பது லட்சம் கோடி இப்ப அந்த ஆட்சியில. இதெல்லாம் அவர்களை குறை சொன்னவர்கள் நாலு லட்சம் கோடி என்ன பண்ணாங்க தமிழ்நாட்டுக்கு கடன் இருக்கு, இந்த ஒன்றரை லட்சம் கோடி இவங்க என்ன பண்ணாங்க, மக்களை போய் சேர்த்துச்சாங்கன்னு கேள்வி. வருங்காலத்துல ஆட்சி பொறுப்புக்கு வர்றவர்கள் இருபத்தி ஆறுக்கு பிறகு உறுதியாக நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சிக்கு வருவோம். எப்படி மோடி அவர்கள் ஒரு சிறந்த நல்லாட்சியை இந்தியாவிற்கு வழங்கி வருவதால் தொடர்ந்து வழங்கி வருவதால் மூன்றாவது முறையாக பிரதமராக இருக்கிறாரோ, அதுபோல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைத்த பிறகு தமிழ்நாட்டின் கடன்களை எல்லாம் அடைத்து, ஊழல்களை எல்லாம் ஒழித்து, ஏழை எளிய மக்களுக்கு, விவசாயிகளுக்கு, அரசு ஊழியர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்ற மருத்துவர்களாக இருக்கட்டும், செவிலியர்களாக இருக்கட்டும், மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு என அனைத்து தரப்பு மக்களுக்கும் மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஒரு சுபிட்சமான ஆட்சியை, ஊழலற்ற ஆட்சியை கொடுப்போம் என்பதை உறுதியாக சொல்லியிருக்கிறேன்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக அங்கம் வகிக்குமா, இல்ல மேலும் சில கட்சிகள் உள்ள வர வாய்ப்பு இருக்கா?
யூகங்களுக்கெல்லாம் எனக்கு பதில் சொல்ல தெரியாது. திமுக என்கிற தீய சக்தி வீழ்த்தப்பட வேண்டும் என்றால் திமுகவிற்கு எதிராக திமுக ஆட்சி பொறுப்புக்கு மறுபடியும் வந்துவிடக் கூடாது என்பதற்கான நோக்கமுள்ள கட்சி கட்சிகள் அனைத்தும் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் அதற்கு சரியான மாற்று அமைப்பு. எங்களுடன் அவர்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்தில் சார்பாக நான் கேட்கிறேன்.
சார், நம்ம பொது அடையாளம்.
சாத்தியக்கூறு எவ்வளவு இருக்கு அப்படின்னு கேட்கிறேன். அதிமுக பாஜக தலைமையில அமமுக எல்லாம் ஒண்ணு சேர்ந்ததுக்கான வாய்ப்பு இருக்கா, அல்லது ஒரே கட்சியாக அதிமுக இணைவதற்கான வாய்ப்பு கூடுதலா இருக்கு?
அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்கனவே ஆட்சி. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், திமுக எதிரான கட்சி எந்த கட்சியாக இருந்தாலும் அது அதிமுக இருந்தாலும் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரணும்னு தான் நான் சொல்றேன். இதுல வித்தவுட் பழனிசாமியா வித் பழனிசாமி தெரியாது. இன்றைக்கு கூட நான் வர்றப்ப பார்த்தா ஊடகங்கள்ல முன்னாள் அமைச்சர் செல்வராஜ் கூட பாரதிய ஜனதா கூட்டணி என்ன தவறுன்னு கேட்கிறார். இன்னும் சொல்ல போனா நேற்று கூட இந்த தஞ்சாவூர்ல ஊடகங்கள் வந்து கேட்டாங்க, செங்கோட்டையனுடைய இந்த வெளிப்பாடு என்னன்னு கேட்டாங்க. அது அங்க உள்ள தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலான தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளின் மன ஓட்டத்தை தான் அவர் வெளிப்படுத்தியிருக்கார். அது போல எனக்கு தெரிந்த வரை, நான் உணர்கின்ற வரை, நான் அறிகின்ற வரை பழனிசாமி போன்ற ஒரு சிலரை தவிர தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் அவர்கள் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்கிற எண்ணத்தில் தான் இருக்கிறார்கள். பழனிசாமியின் தலைமையில அந்த கட்சி பலவீனமாகி கொண்டிருக்கிறது. இரட்டை இலை திமுகவின் வெற்றிக்கு தவறாக பயன்படுத்த முடிகிறது அப்படிங்கிற மனநிலையில இருக்கிற காரணத்தினால்தான் பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்றிணைக்கிறாங்க. அது திரு பன்னீர்செல்வத்திற்கு பொறுத்து பொருந்தும். பட் அண்ணா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவின் கொள்கைகளை கொண்டு செல்கின்ற தனி இயக்கமாக இந்த ஆண்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர்.
நாங்கள் ஒரு அணியில் தான் இணைய முடியுமே தவிர ஒரே கட்சியாக இணைவதை பற்றி நாங்கள் எங்கள் தொண்டர்கள் முடிவை அறிந்துதான் செயல்பட முடியும் தவிர நீங்க கேட்பதற்காக நான் ஒரு பதில் சொல்ல முடியும்.
சார், இப்ப வித் பழனிசாமி வித்தவுட் பழனிசாமி எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஆட்சேபம் இல்லையா?
வித்தவுட் பழனிசாமியா இருந்தாலும் சரி, வித் பழனிசாமியா இருந்தாலும் எங்களுக்குள்ள ஆட்சேபம் இல்லை. ஏன்னா திமுகங்கிறது எங்களுக்கு மடியில கணம் இல்லை. நாங்க யாருக்கும் துரோகம் செய்யல. எங்களுக்கு முதலமைச்சர் ஆக்கியவர்களுக்கு துரோகம் செய்தவர் யாருன்னு தெரியும். அந்த பயத்துலதான் அவர் வந்து இப்படி பின்வாங்கிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னொரு சுயநலம், பதவி வெறி, தனக்கு மேலே இருந்தவர்கள் அவர்கள்லாம் இன்றைக்கு தான் எப்படியும் நாட்டு யோகத்துல அவர்களால இந்த பதவிக்கு வந்துட்டோம், எப்படியும் ஏதோ செய்து பொதுச்செயலாளர் ஆயிட்டோம், இந்த பதவியை இழந்து விடுவோங்கிற பயம் தான் அவருக்கு தான் இருக்கும். ஆனா எங்களை பொறுத்தவரை அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைய வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கருத்து. ஓர் அணினா ஒரே கட்சியா நான் சொல்லல, ஓர் அணியாக எல்லோரும் தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைந்து மீண்டும் தமிழ்நாட்டில் அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வருவதற்கு அனைவரும் உழைத்திட வேண்டும் என்பதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அதான் என்னுடைய கருத்து. நீங்கள் சொன்னது மாதிரி அதற்கு பாசிபிலிட்டி இல்லையான்னு கேட்கிறேன். அரசியல்ல எதற்கும் பாசிபிலிட்டி எதுவும் நடக்கும். மனது வைத்தால் எதுவும் நடக்கும். உறுதியாக தர ஏன் தர முடியாது? அம்மாவுடைய ஆட்சிக்கு நல்ல ஆட்சி, ஒரு ஏழை எளிய மக்களுக்கான ஆட்சி. இந்த ஆட்சி பல திட்டங்களை மத்திய அரசாங்கம் சரி, மத்திய அமைச்சர்கள் சரி, பிரதமர்
இல்ல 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 இல்ல, ஒரு நிமிஷம். அண்ணா வந்து இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம் ஆட்சிக்கு வந்தார். இன்று அண்ணா உயிரோட இருந்திருந்தால் இந்த ஹிந்தியை ஏற்றுக்கொள்வார் என்று சொல்றீங்களா?
அததாங்க நான் சொல்றேன். அததான் நான் தாய்மொழி தமிழ்ல தானே சொல்றேன். பேரறிஞர் அண்ணா என்கிற அந்த தீர்க்கதரிசி தொலைநோக்கு பார்வை உடையவர். அவர் பிப்ரவரியில தானே அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்தாரு. ஏப்ரல் மாதமே போஜனாதிபதிக்கு ஏப்ரல் இருபதாம் தேதி பேட்டியிலேயே என்ன சொல்லியிருக்காரு? திரும்ப திரும்ப சொல்றேன், அனைத்து இந்தியாவிற்கும் காலப்போக்கில் ஒரு பொது தொடர்பு மொழி வேண்டும் என்று உருவாக வேண்டும் என்றே சொல்றாரு. அதை நீங்க சரின்னு ஒத்துக்கிட்டீங்கன்னா என் கருத்து சரிதானே? இன்றைக்கு அண்ணா அண்ணா அவர்கள் மாத்திரம் இன்றைக்கு உயிரோடு இருந்திருந்தால் உறுதியாக இந்த காலகட்டத்தில் இந்தியா முழுவதற்கும் ஒரு இணைப்பு மொழியாக உருவாகி வருகிற இந்தியை உறுதியாக தமிழ்நாட்டிலே அனுமதித்திருப்பார். அதான் என்னுடைய கருத்து.
சார்
நான் அதுக்கான ஆதாரங்களை கொடுத்திருக்கேன். இது நான் தயார் பண்ணதில்லை, ஏற்கனவே அண்ணா சொன்னதுடைய ஆதாரம். அது மாதிரி தமிழ் மொழியில அவர் கொடுத்தது வந்துருந்துச்சு.
சார் தமிழர் வடிவமைத்த
தமிழ் மொழி
தமிழர் வடிவமைத்த அந்த ருபீஸ்ன்றதை தமிழ்நாடு ரூபாய்னு மாத்திருக்காங்க. அது மத்திய அமைச்சர்லாம் அதுக்கு கண்டனம் தெரிவிச்சு வித்திருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டு மக்களும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஏன்னா இவங்க கேட்டா ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்றதுனால இவங்க ஒண்ணும் மத்திய அரசு ஒண்ணு சிறுபான்மை சிறுமைப்படுத்த முடியாது. அது போல இதெல்லாம் ஒரு அழுப்பத்தனமான செயல். அந்த அந்த ஏற்கனவே ஆறுக்கு ஒரு சிம்பலை கண்டுபிடித்ததே ஒரு தமிழர் தான். இன்னும் சொல்ல போனா திமுக எம்எல்ஏவோட பையன் தான்.
எம்எல்ஏ பையன்
அன்னைக்கு கருணாநிதி எவ்வளவு பெரிய விழா எடுத்தாரு. இவங்க என்னன்னா இந்த சின்ன பிள்ளைங்கெல்லாம் போத்திக்கிட்டு தீப்ப ஒழிச்சு போடுவாங்கல்ல, அந்த வேலையில இன்னைக்கு திமுக அரசாங்கம் ஈடுபட்டிருக்கு. அவர்களுக்கு தவறுகள்லாம் ஒன்று ஒன்றா வெளிப்பட்டுட்டு வருது. அவர்களுடைய நடவடிக்கை அண்ணா வழி வந்தவர்களா இவர்கள் கேட்கிற அளவுக்கு இன்றைக்கு அண்ணா அவர்களே மூன்றாவது முறையை ஏற்றுக்கிற ஏற்றுக்கலாம் காலப்போக்குன்னு சொல்லியிருக்கிறத இவர்கள் புரிந்து கொண்டு இனியாவது இன்னொரு மொழி போர் வரப்போகுதுன்னா கதை விடாம இருக்கிற ஒரு ஆண்டுல இந்த ஒரு ஆண்டுல அது நல்ல பேர் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகணுங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு.
சார், இப்ப செந்தில் பாலாஜி மீது இந்த அரசு தானா முன் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு நிறைய பேர் சொல்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் நேரத்துல இன்றைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் கரூர்ல போய் என்ன பேசினாருங்கிறது உங்க அனைவருக்கும் தெரியும். செந்தில் பாலாஜியை அவர் தம்பி அசோக்கை பத்தி எவ்வளவு தாக்கி பேசினாரு. இங்க ஒரு அமைச்சர் இருக்காரு, அவரை இன்றைக்கு அவர் தான் இன்னைக்கு இவருடைய பெட் பாயா இருக்கார். அதாவது அண்ணா திமுக இருந்தா அவங்க வந்து பாவம் செய்தவங்க, இவர்கிட்ட வந்தா அவங்க தான் மகான்கள். ஏன்னா இவங்க கைப்பட்டதுனால. நீங்க அதே செந்தில் பாலாஜி வச்சுட்டு இவங்க அடிக்கிற கூத்து என்னன்னு தெரியும். கடைசியா பாவம் செந்தில் பாலாஜி தான் சிறைக்கு போயிட்டு இருந்தாரு. இப்பொழுது அதுக்கு பின்னணியில உள்ளவர்களும் சிறைக்கு போகின்ற அளவிற்கு நிலைமை போயிட்டு இருக்கு. அதனால ஏதாவது பயத்துல பிதற்ற தான் செய்வாங்க.
ஒன்றிய அரசு நிதி பகிர்வுல எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களை தொடர்ந்து புறக்கணிக்குது அப்படின்னு இருக்காங்க. இப்ப நீங்க வந்து நல்ல உறவோட இருக்கீங்க. ஒரு ரூபாய்க்கு குறைந்தபட்சம் எண்பது காசை வாங்கி கொடுக்கறதுக்கான ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்த முடியுமா உங்களால?
நாங்கெல்லாம் கூட்டணியில இருந்தவங்க. இப்ப டங்ஸ்டன் திட்டத்தை திமுக இரட்டை வேடம் போட்டாப்புல நாங்கள் எல்லாம் அதை எடுத்து சொல்லி நண்பர் அண்ணாமலை அவர்கள் டெல்லியிலேயே போய் இருந்து மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியோட சேர்ந்து பிரதம மந்திரி அமைச்சர் சொல்லி அந்த திட்டத்தை நிறுத்தினார். அதுபோல தமிழ்நாட்டுக்கு உரிய நிதி வழங்கப்படுகிறது. ஆனா இவங்க வந்து ஒரு பொய் பிரச்சாரம் திசை திருப்புகின்ற விதமாக இந்த ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார். தவிர மத்திய அரசு மற்ற மாநிலங்களுக்கு என்ன எப்படி நிதி ஒதுக்கிற அப்படி தேவை இருக்கிற திட்டங்களுக்கு உறுதியாக நாங்கள் அதை பெற்று தருவதற்கு நாங்கள் அனைவரும் தயாராக.
சார், தமிழ் வந்து காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லி பெரியார் சொன்னாங்கன்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் பேசினாங்க. அதுக்கு வந்து நடிகர் விஜய் கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
பெரியார் ஐயா பேசுனது உண்மைதானே?
உண்மையை சொல்றப்ப ஏத்துக்கணும். எங்களுக்கு எங்களுக்கும் கொள்கை தலைவர் பெரியார் தான். அதுக்காக நாங்க அவர் கடவுள் மறுப்பையோ பிராமண எதிர்ப்பையோ நாங்க ஏத்துக்கல. அது மாதிரி நாம் தலைவர்களாக மதிப்பவர்கள் அந்த காலகட்டத்தில் ஒண்ணு சொன்னது. ஏன் இன்னும் சொல்ல போனா தந்தை பெரியார் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு கருப்பு தினம் சொன்னார். அதை அவருடைய சீடராகிய பேரறிஞர் அண்ணா அவர்களே ஒத்துக்கொள்ளவில்லை. தெரியுமா? இதெல்லாம் நீங்க அவர்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. இந்தியாவின் நிதி அமைச்சர் ஒரு தமிழராக தந்தை பெரியார் அவர்கள் தமிழை அவரது தாய்மொழியை ஒரு காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னதை அவர் வருத்தத்துல அதை வந்து வெளிப்படுத்தியிருக்கார். அதுல என்ன தவறு இருக்கு? அதை அவங்க புரிஞ்சுக்கணும். நமது கொள்கை த தலைவர்கள் சில விஷயங்களில் தவறான கருத்துக்களை சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது, அதை ஏற்றுக்கொள்ளாமல் உண்மையை ஏற்றுக்கொள்வதுதான் ஒரு அரசியல் கட்சி நடத்துபவர்களுக்கு அழகு.
நடிகராகவே இருக்காரு ஒரு
இல்ல சார், அவங்க எப்படி வந்து கொண்டு வராங்கன்னா பெரியார் வந்து தமிழுக்கு விரோதி எதிரிங்கிற மாதிரி கொண்டு வராங்க, அது சரியா?
நீங்க அப்படி இன்டர்பிரேட் பண்ணிக்கிறீங்க. அவங்க எடுத்துட்டு போறத நீங்க எல்லாத்துலயுமே குதர்க்கமா பேசினா, நேற்று ஒருத்தர் என்ன கேட்கிறாரு, ஒரு தமிழனா நீங்க ஹிந்தியை ஏத்துக்கக்கூடாதுன்னு. தமிழன் ஹிந்தியை ஏற்றுக்கூடாது எந்த தமிழ்நாட்டுல ஏதாவது சொன்னாருக்கா? நாமெல்லாம் பெரிதும் மதிக்கிற யார் பேர்ல கட்சி நடத்துறோமோ, யார் பேர்ல ஆட்சி நடத்துறோமோ, யார் சாமானியர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் இடம் பெற்று தந்தாரோ அந்த இந்தியை எதிர்த்த அந்த அண்ணா பேரறிஞர் அண்ணா அவர்களே சொன்னதுதான் நான் சொல்றேன். அது மாதிரி அவங்க பெரியார் சொல்லியிருப்பது நம்ம தாய்மொழியை வந்து காட்டுமிராண்டி மொழின்னு சொல்றது, நீங்க அதை வந்து அவர் பெரியார் தமிழுக்கு எதிரி சொன்னது ரைட்டா என்னன்னு தான் நான் கேட்கிறேன்.
சார்
அதை விட்டுட்டு நீங்க வேற இடத்துல போய் பார்த்துட்டு இருக்கீங்க, சொல்லலாமா?
சார் இப்ப
இப்ப நான் சொல்லிதான் விடுவீங்களா நீங்க?
அப்பாவோட ஆட்சியில சட்ட ஒழுங்கு எப்படி சார்? அப்பாவோட ஆட்சியில.
அப்பா அப்பான்னு தமிழ்நாடு முழுவதும் நமது மாண்புமிகு முதலமைச்சரை சோசியல் மீடியால வறுத்து எடுக்கிறாங்க. பாவம் விட்டுருங்க அவரை. இந்த ஒரு வருஷம் அப்பாவே இருந்துட்டு போட்டோம்.
சார், இப்ப அண்ணா பேட்டியில சொன்ன விஷயங்கள்லாம் வந்து கோட் பண்ணிருக்கீங்க. சட்டமன்றத்துல பேசுனது சுயமரியாதை திருமணம், தமிழ்நாட்டு பெயர் மாற்றம், இருமொழி கொள்கை.